அதாவது ஒரு விஜய் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த லோகோவே ஒரு தீப்படம் மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் அப்படியே பனி படம் தான் மாதிரி ஒரு தண்ணீர் மாதிரி இருப்பான். ஒருத்தன் வந்து நெருப்பு, இன்னொருத்தன் வந்து தண்ணீர், நீர் நெருப்பு எம்ஜிஆர் மாதிரின்னு வச்சுங்களேன்.
பேடாசுமா லியோடாசுமா? பேடாஸ்னா என்ன சார் மீனிங்?
ரொம்ப மோசமானவன், என்கிட்ட வச்சுக்காத, ரொம்ப கெட்ட. ரெண்டாவது விஜய் சீண்டிட்டீங்க நீங்கள், அவன் தான் இப்போ களத்தில் இறங்க போகிறான். அதுக்கான ஒரு இன்ட்ரோ பாடலாக தான் இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் இதில் வந்து பெரும் புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி குடல் உருவுற உறுதி அப்படி.
சம்பவம் உறுதி. இந்த நேரம் உண்மையாகவே அஜித்துடைய மனசு என்னவாக இருக்குன்னா, AK-62ன்னே ஆரம்பிச்சிருக்கலாமே விக்னேஷ் சிவனை வச்சு படம் இதுக்கு இந்த leo கூட பார்த்தீங்கன்னா அதுவும் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருந்திருக்கும்.
விஜய் அவர்கள் சந்திச்சுட்டு இருக்க அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த பாடல் வரிகள் அரசியலையும் பேசுது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக வந்து சிங்கம் இறங்குனா காட்டுக்கு விருந்து
இவன் வேட்டைக்கு செதறனும் பயந்து.
அப்படி அவ்வளோதான் ஆரம்பித்தாச்சு. இதுலேயே வந்து கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. வந்து
இது எப்படி சார் சினிமாக்கு படங்களுக்கு சொல்றாரா, அரசியல் களத்துக்கு சொல்றாரா, யாருக்கிட்ட சொல்றாரு சார்?
நீ என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், எதில் வேணாலும் பொருத்திக்கலாம் வந்து. ஏன்னா வந்து ஆடியோ லான்ச் இல்லை அப்படின்னா கேன்சல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஏறக்குறைய விஜய் ரசிகர்கள் சோர்ந்து போயிட்டாங்க, வந்து ஒரு அப்செட் ஆகிட்டாங்க. என்னடா ஒவ்வொரு இதுவாக ஆரம்பித்து வந்து அதை வந்து கோலாலம்பூரில் ஆரம்பித்து மதுரை, திருச்சி, இது வந்து ஒரு வழியாக வந்து இங்கே வந்தாச்சு. நம்ம வந்து 200 பாசம் 300 பாசம் நமக்கு கிடைக்கிறது ரைட்டு. தளபதியை நேரில் பார்த்தாங்கன்னா அவருடைய ஸ்பீச்சு என்ன, குட்டி கதை இதெல்லாம் இருக்குன்போது திடுதிப்புன்னு ஒரு, அதாவது வந்து ஒரு சின்ன விஷயம் கூட லீக் ஆகிற மாதிரி இல்லாமல் அது நின்று போச்சு. அதுக்கு 1000 காரணங்கள் சொன்னாங்க. பாஸ் அதிகமாக கேட்டாங்க, அரசியல் பின்புலம் இருந்தது, ஏதோ ஒன்று இருந்ததில் இப்படி வந்து ஒரு அடுத்த அப்டேட் என்ன வேணாலும் வரட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு சோர்ந்து போனவர்களுக்கு இந்த பாடல் அப்படி ஒரு தெரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். நான் கூட செகண்ட் சிங்கிள் ஒன்று த்ரிஷா விஜய் சம்மந்தமான ஒரு பாடலாக இருக்கும், லவ் பாடலாக இருக்குன்னு பார்த்தா அது கிடையவே கிடையாது. ஒரு மாண்டேஜ் சாங்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது இன்னொரு விஜய் களத்தில் இறங்க போகிறார்.
அதுவும் அந்த பேடாசுமா லியோடாசுமா, பேடாஸ்னா என்ன சார் மீனிங்?
ரொம்ப மோசமானவன், என்கிட்ட வச்சுக்காத, ரொம்ப கெட்டவன். நான் கூட அந்த மீனிங் என்னன்னு பார்த்த பிறகு தான் மற்ற விஜய் ரசிகர்கள் போடுறத வச்சு தான் தெரிஞ்சு. எந்த டிக்ஷனரியிலும் எனக்கு தெரியல வந்து. ஏன்னா அவங்க சொல்லிவிடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா என் தலைவர்கிட்ட வச்சுக்காத, ரொம்ப மோசமானவன், இறங்கி சம்பவம் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு. leo சிம்மா, பேடா சிம்மா, ரெண்டு விஜய் ஆரம்பத்துலேருந்து ரெண்டு ஷேடோவா, ரெண்டு விஜயா. அதாவது ஒரு விஜய் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த லோகோவே ஒரு தீப்படம் மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் அப்படியே பனி படம் தான் மாதிரி ஒரு தண்ணீர் மாதிரி இருப்பான். ஒருத்தன் வந்து நெருப்பு, இன்னொருத்தன் வந்து தண்ணீர், நீர் நெருப்பு எம்ஜிஆர் மாதிரின்னு வச்சுங்களேன்.
ரெண்டு விஜய் கிடையாது, ஒரு விஜய் இரண்டு முகத்தோட இருக்கக்கூடியவர்.
2 முகத்தோடு இருக்கக்கூடியவர். ஒரு முகம் ஒரு சாஃப்டான ஒரு விஜய், 2வது விஜய் சீண்டிட்டீங்க நீங்கள், அவன் தான் இப்போ களத்தில் இறங்க போகிறான். அதுக்கான ஒரு இன்ட்ரோ பாடலாக தான் இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது மாண்டே சாங் மாதிரி இருக்குமா சார்? கண்டிப்பா சார்.
நிச்சயமாக இருக்கும் வந்து
இதுல வந்து பெரும் புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி குடல் உருவுற உறுதி அப்படின்னு இருக்காங்க.
சம்பவம் உறுதி. ஆமாம்.
அது என்ன, எதை சார் எடுத்துக்கிறது? எந்த பெரும் புள்ளிகள் அப்படின்னு அவர் யாரை குறிக்கிறார்?
இல்லை, இது இப்படி நாம் வந்து ஒவ்வொருத்தராக வச்சு யார் வேணாலும் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் வந்து. இதை கூட சொல்லுவாங்க, நீங்கள் பாடலாக பாடலாக பாருங்கள், இல்லைன்னா வந்து இன்றைக்கு அவருக்கு இருக்கிற சம்பவங்கள், அவருக்கு யாரெல்லாம் குடைச்சல் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறாங்க, விஜய் வந்து என்ன எது செய்தாலும் வந்து அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா எப்படி மாறுது, இந்த கோபத்தோட வெளிப்பாடாக கூட அந்த பாடல் இருக்கலாம். ஏன்னா வந்து
ஏன்னா இப்போ இந்த லைன் வரும்போது கூட அதுல வந்து ஒரு பேர்டு ஒன்று பறக்கிற மாதிரி அதுல ஒரு சும்மா அந்த கிராஃபிக்ஸ் இருந்தது, அது பறவை ஒன்று பறக்குது.
ஆமாம், பார்த்தீங்களா நீங்கள்? அது
இதை மேட்ச் பண்ணா நீங்க விக்ரம், கழுகு, லீவ் அப்படி ஒரு மேட்ச் ஒரு யோசிக்க வேண்டியது தோணுது சார்.
இல்லை, திடீர்னு இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்சியூக்குள்ளே கமல் இருக்கிறார் அப்படின்ற ஒரு டாக் இருக்குது, உறுதியாக அவங்க தரப்புலேருந்து சொல்ல. அப்புறம் வந்து திடீர்னு ஒரு பிக் வந்து டப்பிங் பேசுகிற மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருந்தது. அதான் யார் யாரையோ உள்ளே வந்து எல்சியூக்குள்ளே இருப்பார் இருப்பார்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்சியூ வந்து விஜய் விரும்பலை, அவருக்கும் லோகேஷ்க்கும் சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மனக்கசப்பு, அது மாதிரியான விஷயம்லாம் போயிட்டு இருந்தது. இது முழுக்க முழுக்க ஒரு இயக்குனருக்கான படம். இது விஜயை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ஒரு கதை கேட்கறதுக்கு முன்னாடி கேட்ட பிறகு 1000 கொஸ்டின்ஸ் கேட்பார். அது சம்மந்தமாக முடிவாயிடுச்சுன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நின்னா அவர் ஒரு டைரக்டருக்கான ஒரு ஹீரோ. அது காலகாலமாக இருக்குது. ஆனால் இந்த டைரக்ஷனுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எங்கள் அப்பாவை பார்த்து நான் பார்த்துருக்கேன் நான். அந்த கஷ்டம் மீன் வந்து ஒரு நாளைக்கு ஷூட்டிங் கிளம்பும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவார், ஆர்டிஸ்ட் கிடைக்காம அந்த டயலாக் போட்டு உருட்டுறது, லொக்கேஷனுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்காம எல்லாமே ஒரு இயக்குனர் தலையில் தான் விடியும். அதனால் ஒரு இயக்குனருக்கு மதிப்பு கொடுக்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு இயக்குனருக்கான ஒரு நடிகர் வந்து அதை மாற்றுக்கிறதே இல்லை.
ஓகே சார், இந்த குடல் உருவுற சம்பவம் உறுதி இதெல்லாம் படத்தில் வர்ற வில்லனுக்கு எழுதப்பட்ட லைன்களாகவே எடுத்துக்கலாம் சார். இருந்தாலும் இந்த மாதிரி அப்டேட்டுகளை பார்க்கும்போது விஜய் ரசிகர்கள்லாம் அப்படியே துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு சில ரசிகர்கள் அப்படியே அமைதியாக இருக்காங்க. யாரை சொல்கிறேன்னா அஜித் ரசிகர்கள். இந்த வாரிசு துணிவுன்னு வரும்பொழுது அப்படியே ஒரு பெரிய கிளாஷ் இருந்தது. இவங்க ஒரு அப்டேட், அவங்க ஒரு அப்டேட், இவங்க டீசர், அவங்க டீசர் இருந்தது. பட் இந்த பாட்டை பார்த்துட்டு, இது வந்து ஒரு லைன்லாம் பார்த்துட்டு, இந்த தளபதியோட பிக்லாம் பார்த்துட்டு அஜித் சாரோட ரியாக்ஷன் என்னவா சார் இருக்கும்?
நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லலாம் வந்து எங்கேயோ யார் யாரோ இருக்காங்க, அவங்களாம் பார்க்காம இருக்கிறாங்க, இதை பற்றிலாம் கண்டுக்காம இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் என்ன செய்கிறார், விஜயோட அப்டேட் என்ன வருதுன்னு அஜித்தும் பார்க்குறாரு, அஜித்துடைய அப்டேட் என்ன, விஜய் என்ன, அஜித் அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னு அவரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு போட்டியாளர்களுக்கான ஒரு மனப்பான்மை. இந்த நேரம் உண்மையாகவே அஜித்துடைய மனசு என்னவாக இருக்குன்னா, AK-62ன்னே ஆரம்பிச்சிருக்கலாமே விக்னேஷ் சிவனை வச்சு படம் இதுக்கு இந்த leo கூட பார்த்திங்கன்னா அதுவும் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருந்திருக்கும்.
ஒரு வேளை வந்து அப்படி விட்டுருந்தா வந்து
அப்படி ஒரு கிளாஸ் வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே சார்.
இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மோதல் வந்து. இந்த ஃபேன்ஸு தான் உள்ள இந்த சோஷியல் மீடியாவில் போய் கண்ணாமுன்னான்னு பேசுறது வந்து அவங்களுக்குள்ளே எந்த இதுவும் கிடையவே கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்குது வந்து. நீங்கள் 150 கோடி வாங்கினா நான் அதை விட ஒரு ரூபா அதிகமாக வாங்குவாங்க. அது ரெண்டு பேருக்குமே உள்ளே இருக்கிற ஒரு விஷயந்தான். அது வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து ரஜினி கமல் காலத்துலேருந்து இன்றைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அது அதை தாண்டி உண்மையே வந்து ஒரு சக கலைஞனாக எதிர்கலைஞனாக இருக்கும் பொழுது என்னையா இப்படி வந்து ஒரு இந்த பாடலை எடுத்து ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்கள் டீகோட் பண்ணி அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, தீர்த்துக்கிட்டு இருக்காங்க, பிரித்து மேயறாங்க, யார் யாரு கூட வச்சு அதை கம்பேரிசன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் நம்ம படம் வந்து வந்திருந்தா நாம் ஒரு வந்து ஒரு ஒரு செகண்ட் சிங்கிளோ ஃபஸ்ட் சிங்கிளோ தேர்ட் சிங்கிளோ விட்டுருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஏறக்குறைய அப்படி தான் வந்து. ஏன்னா விடாமுயற்சின்னு ஒரு டைட்டில் மே 1ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதோடு இருக்குது வந்து. இப்போ இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் ஷூட்டிங் கிளம்ப போகிறாங்கன்றாங்க. உண்மையிலே இருக்கும் அந்த மனநிலையில் தான் அஜித்தோடைய மனநிலையாக கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ஓகே சார், ஒருவேளை விடாமுயற்சி சார்பாக ஏதாவது வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் சார் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கே.
நிச்சயமாக
பல ராஜாக்களை பார்த்தாச்சுடா, கத்தி ரொம்ப கூராச்சுடா.
கூறாச்சுடா.
என்ன சார்
ஏன்னா நீங்கள் விஜயினுடைய ஒவ்வொரு படம் வரும் பொழுதும், அதுவும் குறிப்பாக வந்து காவலன், தலைவா, காவலனுக்கு பிறகு ஒவ்வொரு படம் பஞ்சாயத்தாகவே இருந்தது. காவலனுக்கு வந்து நம்ம பேசிட்டு நம்ம ஒரு படத்தை வாங்கிட்டாங்க சன் பிக்சர்ஸு, இன்னொரு படம் வந்து கலைஞர் கதை வசனத்தில் இளைஞன் ஒரு படம் வந்துருச்சு, தேட்டர் வரல, அந்த மாதிரியான பிரச்சனை வருது. தலைவா படம் வந்து டைம் டு லீடுன்னு ஒரு விஷயம், எல்லா தலைவர்களையும் போட்டுட்டு இவருடைய படத்தை போட்டது அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அதுக்கு பிடிக்கல. தேட்டரில் ஒவ்வொரு தேட்டர்லேயும் வந்து வெடிகுண்டு இருக்குதுன்னு சொல்லி ஷோலாம் நிறுத்தி அன்றைக்கி ஈவினிங்கே அந்த படம் வந்து ஆன்லைனில் திருட்டு விசிடியாக்கள் வந்து அந்த படத்தை காலி திட்டமிட்டு காலி பண்ணதெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி தலைவனாக வந்துட்டார் இல்லைங்களா, ஏறக்குறைய வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறார், அடுத்த நகர்வு யார் என்னன்னு வந்து நீங்கள் கணிக்கவே முடியாது. இந்த இது ஜிஎஸ்டி பற்றி பேசின பிரச்சனைக்கு ரைடு வந்தது, ஒரு இது மேலே ஏறி நின்று எனக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள் நெய்வேலியில் காமிச்சது. இதெல்லாம் சேர்ந்த பல ராஜாக்களை பார்த்தவன் தான். அதை தான் வந்து
இது இப்படி நிஜ வாழ்க்கையில் கம்பேர் பண்ணும்போது இந்த அரசியல் பிரச்சனைகள், அவர் வாழ்க்கையில சந்தித்த பிரச்சனைகள்லாம் மீன் பண்ணிக்கலாம். அப்படியே படத்துக்குள்ள வந்தா சஞ்சய் தத்தை காட்டுறாங்க சார். அப்ப அந்த பல ராஜாக்களை பார்த்தாச்சுடா அப்படின்னா அந்த மெயின் வில்லன் சஞ்சய் தத் தானா?
சஞ்சய் தத் அர்ஜுனையும் கட்டுறாங்க அந்த நேரத்தில் வந்து.
அர்ஜுன அதுக்கப்புறம் இன்னொரு லைன் வந்தது சார். ஐ மீன் பல பிரச்சனைகளை தீத்தாச்சுடா, வரலாறு மொத்தமும் பிளட் ஆச்சுடா அப்படிங்கிற லைன் சார்.
பிளட் ஆச்சுடா. ஆமாம்,
இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க.
அதாவது வந்து ஒவ்வொருத்தர் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் அந்த பாடல் வந்து விஷ்ணு எடவன் அந்த அண்ணன் நான் ரெடி சாங்கு போஸ்டர் ரெடி அப்படின்னு நான் அரசியலுக்குள்ள அதுதான் வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம்.
அண்ணன் ரெடி, போஸ்டர் ரெடி.
ஃபஸ்ட்டு சிங்கிளே வந்து அடிச்சு நொறுக்கியாச்சு வந்து நான் ரெடி போஸ்டர் ரெடி நீ வந்து உறுதியாயிடுச்சு, ரைட்டு அரசியலுக்குள்ளே வராருன்னு அது இது எழுதுன்னு சொல்லி எழுதுன்னு தான் வந்து. என்னென்னா நம்ம சொல்லலாம் வந்து பல ஹீரோக்கள் சொல்லுவாங்க வந்து நாலேஜுக்கு இல்லாமல் நான்லாம் ஒன்றும் இல்லை, டைரக்டர் தரப்பில் விட்டுட்டேன் நான், அதெல்லாம் சொன்னால் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் அது விஜயாகட்டும் யாராக இருக்கட்டும் மாஸ் ஹீரோக்கள் வந்து எனக்கு இந்த மாதிரியான வரிகள் வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வேணும். இது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்குது வந்து. ஒரு பாடல் தான் போய் ஒருத்தங்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயம். எம்ஜிஆருடைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் புரியா எல்லா இதுவும் அப்படி தான் வரும். கவிஞர் வாலி பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அது வந்து ரஜினியும் இது பண்ண ஒருவன் ஒருவன் முதலாளி இப்படின்ற மாதிரி ஒவ்வொரு அதை தான் விஜயம் வந்து மிக சரியாக, அதுவும் குறிப்பாக இந்த leo வில் அந்த முதல் சிங்கிளுக்கு அப்புறம் இந்த பாடல் வந்து நீங்கள் வந்து அந்த பாடல் சொல்லலாம் வந்து பார்க்குறவங்க ஏன் வந்து பாட்டை வந்து படத்தோட கம்பேரிசன் பண்ணி பார்க்காம வெளியே வந்து பேசுறீங்கன்னு இதுவும் உண்டு வந்து புதுவெளியிலும் அதை வந்து பொருத்தி பார்க்கணும் வந்து. அதுதான் ஏன்னா எதிர்கால அரசியலுக்குள்ள அவர் போகிறாருன்னு போது இந்த பாடல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது.
இப்ப விஜய் அவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்க அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த பாடல் வரிகள் அரசியலையும் பேசுது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக வந்து கண்டிப்பாக அரசியலும் பேசுது. ஒருவேளை இந்த பாடல் முன்னுக்கூட்டி எழுதிட்டு இருப்பாங்க. ஒருவேளை இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச் கேன்சல் இந்த மாதிரியான விஷயங்கள், அவருக்கான தொந்தரவுகள், எதிர்ப்புகள் மெல்ல மெல்ல ஆரம்பிக்குதுன்னா இந்த பாடல் வரி இப்போ எழுதியிருந்தாங்கன்னா இன்னும் உக்கிரமாக இருந்திருக்கும். இப்போ எழுதுங்க உட்காந்து விஷ்ணு இடம் வேணாம் இப்போ எழுதுங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் ஃபோர்ஸாக இருந்திருக்கும். அந்த பாடல் வந்து மாறி இருக்கும். இது வந்து அரசியலுக்கும் படத்திற்குமான பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு பாடல் தான் அது.
இல்ல சார், ஜெயிலர்ல ஒரு பாட்டு வந்துச்சு. பட்டத்தை பறிக்க 100 பேர் இந்த 4 பேருங்கிற மாதிரிலாம் லைன் வரும்போது சூப்பர் ஸ்டார் பட்டத்தை யார் பறிக்க போறாரு, யார் பறிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு. இந்த நேரத்துல பல ராஜாக்களை பார்த்தாச்சுடா அப்படிங்கும்போது யாரை, ஒருவேளை ரஜினியை மீன் பண்றாரா இல்லை? ஏன்னா அங்கு leo ஆடியோ லான்ச்சில் எதிர்ப்பு அல்லது ஒரு குட்டி கதை அங்கேருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது மாதிரி பொருத்தி பார்க்குறாங்க, சமூக வலைதளத்தை அது மாதிரி ஒப்பிட்டு பார்க்குறாங்களா சார்? இதை பார்க்கும்போது என்ன தோணுது?
இல்லை இல்லை, அது மாதிரியான ஒரு நேரடி எதிர்ப்பு குரலை வந்து அதுவும் ரஜினிக்கு எதிராக நான் அவருக்கு ஆதரவாக பேசுகிறேன்லாம் கிடையாது வந்து. அது ஒரு காலம் வந்து விஜய் செய்ய மாட்டார் வந்து. அது நம்ம பல உதாரணம், சமீபத்து உதாரணமே வந்து நெல்சனுடைய பேட்டியை பார்க்கலாம் நம்ம. அங்கே வந்து ஜெயிலர் எடுத்துகிட்டு இருந்தோம், அந்த அடுத்த செட்டில் வந்து வாரிசு நடந்தது, தலைவர் எப்படி இருக்கார், நல்லா இருக்காருன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இவர் வந்து ரஜினி சார் வந்து விஜய் எப்படி இருக்கார், எப்படி இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கார், என்ன சாப்பிட்றாரு, இந்த வயசுலேயும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கார், என்ன எல்லாம் இது பண்ணுறாரு அவர் கேட்குறது. ரெண்டு பேருக்குமான அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது பொது வெளியில் இவங்க ரசிகர்கள் பண்ணிக்கிறது தான் வந்து அவரை நேரடியாக தாக்கி இந்த பாடல் வரி இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், இந்த பாடல் வழியில் அங்கங்கே ஒரு மசாலா தூர மாதிரி ரொம்ப தெறிக்க ஒரு சின்ன ஒரு பீப்பாடு போட்டு அந்த பாட்டை ஒரு என்கேஜ் பண்ணுற விதம் அனிருத் நிறைய பாடல்களில் பண்ணியிருக்காரு, அதுவும் அவரே பாடி கொடுத்துருக்காரு. எப்படி இருக்குது சார்?
உண்மையிலேயே அனிருத்தோட மேஜிக்னு கூட சொல்லலாம். அது நம்ம வந்து நீங்கள் சில மியூசிக் டைரக்டர் நான் சில பேர் தான் நீங்கள் இசைஞானி இளையராஜாவுக்கு, ரகுமானுக்கு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் வரும்போது அனிருத் வந்து ரஜினிக்கும் பண்ணுறாரு, கமலுக்கும் பண்ணுறாரு, விஜய்க்கும் பண்ணுறாரு, அஜித்துக்கும் பண்ணுறாரு. இப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகிடுது, ஒவ்வொரு ஹீரோவுக்குமான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கறது தான் ஒரு பெரிய ஒரு இசைக்கலைஞனுடைய ஒரு வேலை. அதை தான் மிக கரெக்டான ஒரு மீட்டர்னுவாங்க இசையில் வந்து. இந்த மீட்டருக்கு தகுந்த மாதிரி கொண்டு அந்த மீட்டரை வந்து ஒவ்வொரு ஹீரோவுக்கான மீட்டர்னு ஒன்று வச்சுருக்காரு. அது விஜய்க்கான மீட்டரை வந்து மிக சரியாக பொருத்தி வச்சிருக்காரு அனிருத்.
இந்த leo ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும்போது நான் ரெடி வரவா அப்படிங்கும் போதெல்லாம் அப்படியே விஜய் ஒரு ஸ்டெப்பெல்லாம் போடுறதெல்லாம் காமிச்சு ஒன்று இன்னும் சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த செகண்ட் சிங்கிளில் வந்து எடிட்டிங்காக ஓரளவுக்கு அப்படி பண்ணியிருக்காங்க. பாட்டு லைன் வீரியமாக இருக்குது, கொண்டாடும்படியாக இருக்குது, ரசிக்கும்படியாக இருக்குது, எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். இருப்பினும் அந்த மாதிரி ஒரு விஷுவல்ஸை காட்டாமல் இருந்ததற்கான காரணம் என்ன? ஒருவேளை அதில் இந்த சிகரெட் காட்சிகள்லாம் இருந்து சர்ச்சையாச்சு, அதனால எதையும் ரிவீல் பண்ண வேணான்ட்டாங்களா, இல்லை அவசர அவசரமாக ஆடியோ லான்ச் கேன்சல் காரணமாக ஒரு அப்டேட் கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்களா சார்?
இல்லை, ரெண்டு கருத்தையும் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து. ஏன்னா போன பாடல்லையே வந்து இந்த சிகரெட் வச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயம், அப்புறம் அது வந்து கையில் பாட்டில் சரக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் கூட மியூட் பண்ணியிருக்காங்க. அது அது இல்லாமல் கூட நிறைய காட்சி இருக்குது வந்து.
டான்ஸ் ஆடுற அந்த சிங்கிள் டேக்கில்
டான்ஸ் ஆடுறது, அவர் வந்து மூவிங்கில் இருக்கிறது, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்து கூட இடையில வந்து பண்ணியிருக்கலாம். இதில் எது வேணாலும் ஒரு என்ன சொல்கிறது, மாண்டேஜ் சாங் அப்படின்பொழுது என்ன வேணாலும் செஞ்சுருக்காங்க. அது ஒரு வருத்தம் தான் வந்து. சும்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரி ஒரு கார்ட்டூன் மாதிரி ஒரு இதுவாக காமிச்சிட்டு ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரிக்குள்ளே அப்படியே அந்த இந்த கொக்கியன்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு இது, அவர் நின்றுங்கிற அந்த பிக்கு
கிட்டத்தட்ட அந்த ப்ரோமோ வீடியோ ஒன்று வந்துச்சு இல்லை சார் இனிஷியல், அதை வச்சே இந்த என்டையர் வீடியோ முடிச்ச மாதிரி இருக்கே சார்.
முடித்த மாதிரி இருக்குது. ஒரு சமயம் சேர்த்துருக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆடியோ லான்ச் இல்லை அப்படின் போது உடனே ஒரு பெரிய அப்டேட் அவங்களுக்கு கொடுத்தாகணும், அதாவது சீக்கிரமாக அதை முடிச்சு கொடுங்க அப்படின்றதுக்காக பண்ண ஒரு பாடலாக கூட இருக்கலாம். நாம் என்ன தான் சொன்னாலும் அது எவ்வளோ நேரம் ஆக போகுது எடிட்டிங்கில் சேர்க்கறதுக்கு. ஒரு 4-5 ஷாட்டு வந்து விஜயோடைய ஷாட்டை சேர்த்துருந்தா அந்த பாடல் இன்னும் பெரிய பாடலாக மாறி இருக்கும் வந்து.
அதாவது இந்த எடிட்டிங்கில் கிராஃபிக்ஸில் காட்டுற விஜயை தாண்டி ஒரிஜினலாகவே அந்த ஒரு பிக்கர் ரெண்டை சேர்த்துருந்தா, ஒரு சின்ன வீடியோ சேர்த்துருந்தா ரசிகர்கள் இன்னும் ஆரவாரமாக இருப்பாங்க சார்.
ஆமாம்,
ஒட்டு மொத்தமாக பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன்னா ரசிகர்கள்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதுவும் அப்படியே ரெக்கார்டெலாம் படைக்க ஆரம்பிச்சிருச்சு, மில்லியன் லைக் அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஏன்னா 14 நிமிடத்தில் 1 மில்லியன் வந்து அப்படி மொபைலில் பார்த்துட்டு இருக்கும்போது சக்கு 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 சக்குன்னு மீட்டர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது வந்து. அது எந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அது வந்து அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். பாடல் வந்து சொல்ல மாதிரி வந்து ஒவ்வொரு வரிக்கு வரி அப்படி வந்து விஜய் ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரி எழுதியிருக்காங்க. குறிப்பாக இந்த 2K கிட்ஸுடைய மனநிலை அதை அறிஞ்சு எழுதியிருக்காரு அந்த விஷ்ணு எடவன். பெரிய கெட்டிக்காரர்.
ஓகே சார், வருங்காலத்தில் என்ன மாதிரி அப்டேட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க? ஏன்னா இப்போ ஆடியோ லான்ச் இல்லை, ஒரு வேளை ஆடியோ லான்ச் இருந்தால் அது ஒரு வாரம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும், அதற்கு பிறகு இப்படிலாம் விட்டுருக்கலாம்.
நிச்சயமா.
இப்போ leo second single தான் விட்டுருக்காங்க, இதற்கு பிறகு வேறு என்ன மாதிரி இருக்குது? அந்த இப்போ நீங்கள் வேறு சொன்னீங்க விஜய் சார் மற்றும் த்ரிஷா இவங்களுக்கு இடையே ஏதோ ஒரு காம்போ இருக்க மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்.
அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு பாட்டு இருக்கா? சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்களா?
இல்லை, அந்த பாட்டு த்ரிஷாவே வந்து ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருந்தாங்க.
ம்.
நீங்கள் வந்து கில்லியில் திருப்பாச்சியில் பார்த்த விஜய் த்ரிஷா காம்போ தாண்டி 10 மடங்கு இது இருக்கும். அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி எங்ககிட்ட இருக்குன்னு ஒருவேளை அதுக்காக கூட இதுவாக வச்சுருக்கலாம். ஏற்கனவே இந்த leo ஆடியோ லான்ச்சில் அதை ப்ளே பண்ணுற மாதிரியாக கூட இருந்ததுன்னுலாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அதை நெருக்கத்தில் நம்ம விடுவோம்.
ஆனா இந்த பாட்டுக்கே அனிருத் டிலே பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கே சார். அப்ப அந்த பாட்டு எப்ப சார் வரும்? படம் வந்ததுக்கு பிறகு வருமா?
இல்லை இல்லை, அவர் என்ன பாட்டு எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த நீங்கள் சொல்கிற அந்த ப்ரோமோ, அந்த பாடலை கட் பண்ணி இது பண்ணுறதுக்கு அதை எதை சேர்க்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று இப்போ தொழில்நுட்பம் ரொம்ப ஈஸியாகி போச்சுங்க. ஸ்பாட் எடிட்டிங், ஸ்பாட் டப்பிங் எல்லாமே வந்துடுச்சு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஏறக்குறைய வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனை அவங்க முடிச்சிட்டாங்க. ஃபைனல் வந்து விஜயும் அந்த குழுவும் சில பேரும் சேர்ந்து பார்த்துட்டு சின்ன சின்ன கரெக்ஷன் ஏதாவது இருந்தால் மட்டும் விஜய் தரப்புலேருந்து கேட்டு, இல்லைன்னா சென்சார் ஓகே அனுப்புங்க அப்படின்னு விரைவில் சென்சாருக்கு போயிடும் அந்த படம். இதெல்லாம் தாண்டி அடுத்த அப்டேட் என்னென்னு கேட்டிங்க வந்து நிச்சயமாக வந்து glimpse வீடியோ இல்லை இது வந்து கடந்த 3 படங்களாக விஜய்க்கு வந்து டீசர்னு ஒன்று இல்லவே இல்லை.
ஆமாம் சார்.
இதில் டீசர் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு டீசர் விடுவோம், ஒரு ஹைப் பண்ணுவோம். ட்ரெய்லர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ட்ரெய்லர் அவ்வளோ சீக்கிரம் விடவே மாட்டாங்க. இந்த பாட்டுக்கே வந்து ஏறக்குறைய கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள் வந்து. இந்த விஜய் ரெண்டாவது வந்து இன்ட்ரோல் பிளாக்ல தான் விஜய் கிளம்புறாரு, அந்த சமயத்தில் தான் அந்த பாடல் வந்து பயன்படுத்தப்படும் அப்படி அதெல்லாம் வந்து கிட்ட வந்துடுச்சு வந்து. சஞ்சய் தத் கேங்குக்குள்ளே போகும்போது இந்த பாடல் இருக்கும், இப்படியா பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு சமயம் வந்து டீசர் வரும்போது என்னென்னு ஓரளவுக்கு தெரியும், ட்ரெய்லர் வரும்போது ஒரு பாதி கதை உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் வந்து.
Okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப விஜய் சார் அவர்கள் அந்த leo ஆடியன்ஸ்ல பேசுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், பேசல. அவருடைய பாடல் பேசுது. படம் கண்டிப்பா பேசும், பாடல் இப்பவே பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது இன்டர்வியூல அவர் பேசுவாரா?
பீஸ்ட் சமயத்தில் நெல்சனும் அவரும் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூ கூட பார்த்தீங்கன்னா ஒரு விரிவாக பேசுகிற இன்டர்வியூ மாதிரியே இல்லை வந்து. அது ஒரு நல்ல ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு டீ கடையில் பேசுகிற மாதிரி யதார்த்தமாக இருந்தாலும் வந்து விஜய் நிறைய விஷயங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாம் ஓரளவுக்கு அப்படின்னு நினச்சி இப்போ அரசியலுக்குள்ளே வரப்போகிறார், கண்டிப்பாக டீட்டெயிலாக பேசி தான் ஆகணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போது அந்த ஆடியோ லான்ச் இல்லை அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவாக இருந்தது அப்படின்னா அதில் எதிர்கால அரசியல் சம்மந்தமான விஷயங்களை வந்து நிறைய பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது வந்து.
பேசினால் எந்த சேனலில் பேசுவாருங்கிறதே இன்னொரு கேள்வியா இருக்கு சார்.
மக்கள் அதிகம் எதை எந்த சேனல் பார்ப்பாங்களோ அந்த சேனல் ஆமாம்,
அந்த சேனலில் தளபதி விஜய் அவர்கள் கூடிய விரைவில் ரசிகர்களுக்கு தரிசனம் தருவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாக.
ஆக மொத்தம் பாட்டு எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, ஆடியன்ஸ்க்கு எப்படி பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுவாங்க. டைம் கொடுத்து நேரம் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
வணக்கம்.